நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, MYV3ADS உடைய நிறுவனர் திரு சக்தி ஆனந்தன் சார் வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அவருடைய அஃபிஷியல் யூடியூப் சேனலில் வீடியோ பதிவு பண்ணியிருந்தார். அதையும் பார்த்துட்டு ஆரம்பத்தில் போட்ட வீடியோ, அதாவது எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதையும் பார்த்த மக்கள் பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் மனநிலை பதட்டமான சூழ்நிலையில் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? என்ன சார் அவங்களுடைய சொன்ன, அதாவது இது எனக்கு வந்த தகவல், அதான் இதுதான் உண்மை சார். மற்றபடிலாம் நான் இதில் இருக்கிற உண்மையை தான் நான் அதில் பேசுகிறேன். சரி, எனக்கு வந்த தகவல் தான் நான் அதில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். இது ஏன் பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லோரும் புரிஞ்சுப்பீங்க. நான் கடைசியில் சொல்கிறேன் எப்படின்ட்டு. அதே மாதிரி மக்கள் முன்வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா, சார் வந்து முன்ன மாதிரி ஒரு ஆக்டிவே இல்லை சார், ரொம்ப சோகமாகவே பேசுகிறாரு. அதே மாதிரியே யூடியூப்பில் வந்து அவ்வளோவா அவர் வந்து முன்னாடிலாம் அவர் அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவார், எங்களுக்கு அவ்வளோ தைரியத்தை கொடுக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் வர்றதே 2 வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போகிறாரு. ஏதாவது பிரச்சனையா என்ன ஏது சார், கொஞ்சம் எங்களுக்கு விலாவரியாக சொல்லுங்கள் சார், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நாங்கள்லாம் கடனை வாங்கிக்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்ட்டு நிறையா பேர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதையும் ஈக்குவல் பண்ணி பார்க்கையில் ஆரம்பத்தில் சார் போட்ட வீடியோக்கும் இப்போ வீடியோக்கும் கொஞ்சம் சில முரண்பாடு இருந்தாலும் அது எதுக்காக அப்படிங்கிறத நான் தெளிவாக நான் அதில் பதிவு பண்ணிடுறேன். சரிங்களா? ஆரம்பத்தில் போட்ட வீடியோ, அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போதைக்கு வித்ட்ராவல் ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம். என்ன ரீசன் அப்படின்னா, KYC கண்டிப்பாக அப்டேட் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு நிறுவனங்களும் RBI rules படி, ஆர்டிகல்ஸ் படி இப்போதைக்கு KYC கண்டிப்பாக எல்லாரும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இரண்டாவது, இந்த வித்ட்ராவல் கொடுக்கறதுக்கும் எலெக்ஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு அது ஒரு ஆணித்தரமாக அவர் சொல்லியிருந்தார். அப்போ மக்கள் என்ன எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னா, அப்போ வந்து எலெக்ஷன் அதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல, இருந்தாலும் இன்னொரு வார்த்தை அவர் யூஸ் பண்ணியிருந்தார். என்ன வார்த்தை அப்படின்னா, இருந்தாலும் எலெக்ஷனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, பட் இருந்தாலும் இதை சாக்காக வச்சு நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறையா விரோதிகள் அப்படின்னு தான் சொல்லி, நிறைய விரோதிகள் வந்து கம்பெனிக்கு எதிராக இந்த மாதிரி FIR போடக்கூடாத வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால எலெக்ஷன் முடிஞ்சு நம்ம வந்து வித்ட்ரா வச்சுக்கிறோம் அப்படின்னு, இது நிறுவனத்துடைய நலன் கருதி எலெக்ஷன் முடிஞ்சு நம்ம வந்து வித்ட்ரா கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். பட் அது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு செக் வச்சுட்டார். அந்த இடத்துல ஒரு டிப்ஸ் இருந்துச்சு. என்னென்னா, அது எலெக்ஷன் வந்து தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்சால் அல்லது ஓவரால் இந்தியா எலெக்ஷன் முடிஞ்சால் அப்படிங்கிறது எல்லா மனநிலையும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குச்சு, குழப்பத்தை இருந்துச்சு. அப்போ எலெக்ஷன் உடனே சரி, அப்போ சார் என்ன மக்களோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, நிறைய யூடியூபர்ஸோட போய் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு சம்மந்தம் இல்லாதனால அதெல்லாம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, ஒரு யூடியூபர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குது சார், ஒரு அமௌண்ட் கொடுக்குறது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, மீட்டிங்கில் அதான் பேசினேன் அப்போ இப்படின்னு நிறைய என்னமோ உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் அதை பற்றி வீடியோ நான் அதை பற்றி வீடியோ போடவே இல்லை சில. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும். நம்ம சொல்கிறது இங்கே ஒரு நிமிஷம், அவர் என்ன சொல்கிறாரோ அந்த கருத்து தான் கரெக்டாக நடக்கும். நம்ம என்ன எவ்வளோ தான் பேசினாலுமே அவர் மனநிலையில் என்ன இருக்குங்கிறது அவருக்கு தான் தெரியும். நம்ம இங்கே சொல்கிறது ஒன்றும் ஏன்னா சும்மா வியூஸுக்காகனா பேசிக்கிறோம் தவிர மற்றபடி என்ன நடக்கிறது அவருக்கு தான் தெரியும். சரிங்களா? சரி, ஓகே அப்படின்னா எல்லாருமே ஹாப்பியாக இருந்தால் ஓகே, 19ஆம் தேதி தானே அப்படின்னா இன்னும் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வந்து அவருடைய யூடியூப் சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணார். என்ன அப்படின்னா, அதாவது எலெக்ஷன் வந்து ஓவரால் இந்தியா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து வித்ட்ரா கொடுக்க போகிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சார் இப்படி சொல்கிறாரு, ஆரம்பத்தில் இப்படி சொன்னார், இப்போ இப்படி சொல்கிறாரு அப்போ அப்படின்ட்டு நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவர் ஆக்டிவாகவே இல்லை சார், எங்களுக்கே ஒரு இப்போ முன்ன மாதிரி ஒரு இது இல்லை அப்படின்ட்டு நிறையா நண்பர்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பித்தாங்க. அப்புறம் நான் சொன்ன ஒரே இதுதான், இப்போ எங்கள் குரூப்பில் அதான் போய்கிட்டு இருந்துச்சு. நான் சொன்ன ஒரே தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து டக்குன்னு வெளிப்படையாக சொல்ல முடியாது. 50 லட்சம் பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல போய் நாங்கள் வந்து 4 மாதம் கழித்து வித்ட்ரா கொடுப்போம், 3 மாதம் கழித்து வித்ட்ரா கொடுப்போம்னு டக்குன்னு நேரடியாக வந்து நம்ம எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம்னா நிறையா மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் இது சில சில விஷயங்களை வந்து ரொம்ப கொஞ்சம் ஒவ்வொரு படியாக தான் நகர்த்த முடியும். ஸோ அந்த வகையில் அந்த இதை தான் அவர் கையாண்டிருக்கிறாரு. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக வந்துரும்னு தான் நம்ம வந்து சொல்லி இது பண்ணி. ஏன்னா 2 வருஷம் கொண்டு போனார், இன்னும் பயங்கரமான ப்ராஜெக்டில் நிறைய இருக்குது அப்படிங்களா. கண்டிப்பாக இது வந்து வேறு லெவலில் போயிடும். ஸோ யாரும் பயப்படுறதுக்கு தேவையில்லை. இப்போ கொஞ்சம் ஏன் இப்போ யூடியூப்பில் அவ்வளோவா வர மாட்டேங்கார் அப்படின்னா, கொஞ்சம் அந்த அந்த ஹப் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் அந்த எல்லாமே ஒவ்வொரு மாவட்டத்து வாரியாக கொஞ்சம் ஆரம்பிக்கிறனால, அதேமாதிரி வானவில் ப்ரோக்ராம் அதெல்லாம் ஆரம்பிக்கிறனால கொஞ்சம் அவர் பிஸியாக இருக்கலாம். மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நல்லா ஒர்க் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இடையிலோட டக்குன்னு ஒன் கேப்சாக்கு அடித்தாலே போதும், ஃபுல் அமௌண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் இருந்தீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு தான் கரெக்டாக கொண்டு போகிறாரு. இருந்தால் எல்லாம் நன்மைக்கு, அதைத்தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக அவர் சொன்னதில் இன்னும் 1000 அர்த்தங்கள் இருக்குது. திடீர்னு ஏதாவது இவங்க ஆப்போசிட்டாக போடுக்க வேண்டிய நண்பர்கள் யாராவது மூவ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு அமௌண்ட் இந்த நிறுவனத்திலிருந்து போகுது அப்படின்னா கண்டிப்பாக டோட்டலாகவே பேன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். நிறைய பேர் கதறாங்க, சார் இஎம்ஐ கட்டலாம், அது கட்டலை, இது கட்டணும் சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், எங்களுடைய அப்ளைன் எதுவுமே சப்போர்ட் பண்ணல, இது பண்ணல அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நான் சொல்கிறது ஒன்று தான், இப்போ என்ன நான் வந்து எங்களுடைய மக்களை நான் சேஃப் பண்ணிடுவேன் கண்டிப்பாக. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. என்னை நம்பி வந்தாங்க, சடவுன் பண்ணாங்க. ரைட், ஓகே, உங்களுக்கு இஎம்ஐ கட்டுறது எதாக இருந்தாலும் நான் கட்டிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் 5 மாதம் லீவ் விட்டாலும் சரி, 6 மாதம் லீவ் விட்டாலும் சரி, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் எத்தனை மாதம் லீவ் விட்டாலும் அத்தனை மாதத்துக்கு உண்டான இஎம்ஐ அமௌண்ட்டு நம்ம நண்பருக்கு நான் பண்ணிடுவேன். ஸோ அதெல்லாம் நம்ம டீம் உள்ளவங்க யாரும் பயப்பட தேவையில்லைன்னு அவங்கள்ட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஓவரால் எலெக்ஷன் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக உங்கள் மொத்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் இஎம்ஐ கட்டணுமா? நான் ஒரு மாதம் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு உண்டான இஎம்ஐ வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். சில ஃபுல்லாக எல்லாத்துக்கும் நான் போட்டு விட்டேன். ஒன்று ரெண்டே ரெண்டு பேரும் வேண்டாம் வேண்டாம்னாங்க. அவங்களுடைய ஜிபே நம்பரும் கேட்டிருக்கேன், கொடுத்தா அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு 4 பேருக்கு நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டேன். இதாங்க நீங்கள் வந்து இஎம்ஐ வந்து, ஏன்னா கண்டிப்பாக கடன் வாங்கி தான் கட்டிருப்பாங்க. கண்டிப்பாக எனக்கு நல்லாவே தெரியும் நம்ம மக்கள் வந்து அவ்வளோ, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்பாதவங்க நம்மளை நம்பி சேர்ந்துருக்காங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நம்ம பண்ணி ஆகணும். சரிங்களா? அவர் ஏன்னா கண்டிப்பாக நிர்வாகம் எடுக்கிற முடிவுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த டயத்தில் வந்து நமக்கு ஒரு 3 மாதம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிறகு நம்ம லைஃப்லாம் கிடைக்காம போயிடும். ஏன்னா நிறைய பேர் அதுக்கு ஆப்போசிட்டாக நிறைய பேர் அதில் வந்து செயல்பட்டுருக்கிறதுனால இந்த இடத்துல அவர் வந்து கொஞ்சம் 2 மாதம் 3 மாதம் போகிறதுனால தப்பே கிடையாது, உண்மையிலே சொல்கிறேன். சரி, இதில் வந்து ஏன்னா எடுத்தோடனே நாங்கள் 3 மாதம் லீவ் விட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும், மன கஷ்டத்தை உண்டாக்கும் நிறைய பேருக்கு. கண்டிப்பாக நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்கே வந்துருக்கும். ஸோ அப்படிங்கிற இந்த விஷயத்தை கொஞ்சம் நுணுக்கமாக தான் செயல்படணும், அதைத்தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் இதில் வந்து யாரும் பயப்படுறதுக்குள்ள ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி இப்போ 2 மாதம் லீவ் விட்ருக்காங்கன்னா எதுக்கு சப்போர்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்ளைன் தான் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக அவங்களால தான் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படிங்கிற நீங்கள் பண்ணுங்கள், இதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள்லாம் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இப்போ வரைக்கும் இருப்பீங்க, கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 3 லட்சத்துக்கு மேலே சம்பாரிச்சிருப்பீங்க. ஸோ அவங்க இஎம்ஐக்கு புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு இஎம்ஐ ஒரு அமௌண்ட்டு எடுக்காதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இஎம்ஐக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பே. நான்லாம் அப்படி தான் பண்ணிட்டேன். இதில் யாரும் வந்து பேனிக் ஆகக்கூடாது. நம்ம டீம் பொறுத்தளவு ஒவ்வொரு ஸ்டெப்பும் கேர்ஃபுல்லாக தான். என்ன சும்மா முன்னாடியில் எடுத்தவங்க கவுத்தோன்னு போயிட்டு இருந்தோம். சும்மா வர கம்பெனி என்ன எம்எல்எம் ஆக்ட்னால என்னென்னு தெரியாமல் போய் ஒரு கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறது, அப்புறம் அதில் மக்களை போய் அதெல்லாம் இனிமேல் அந்த இதே வேண்டாம் அப்படின்ட்டு தான் பார்த்து நிதானமாக கொண்டு போயிட்டுருக்குறோம். சரிங்களா? எக்காரணத்தை கொண்டு மக்களுக்கு லாஸ் ஆகிடக்கூடாதுல, ரொம்ப நுணுக்கமாக தான் செயல்படும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி பாவம் ஒன்று, ஏன்னா இதெல்லாம் பெரிய அமௌண்ட்டு, 1.5 லட்ச ரூபா கட்டியிருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு போய் நகையை அடை வச்சு கட்டியிருப்பாங்க, ஏதோ அவங்க 1.5 பைசா 2 பைசா வட்டிக்கு வாங்கி கட்டியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம இஎம்ஐ அந்த இஎம்ஐ நான் கட்டிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் இது பண்ணி, அப்போ நீங்களும் சப்போர்ட் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல நீங்கள் தான் அப்ளைனாக, நீங்கள் டேரக்டர்ஸ் எல்லாமே அவங்கள வந்து சமாளிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம வாயிட்டு வேணால் எவ்வளோ நாளும் சொல்லலாம், கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க, இன்னொரு ஒரு 2 மாதம் அனுசரிச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனால் அந்த கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு 2000 ரூபா, ஏன்னா அவங்க கடனை வாங்கி 5 பைசா 10 பைசா வட்டிக்கெலாம் கடனை வாங்கி அவங்க கட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல சம்பாரித்த நீங்கள் டேரக்டர்ஸ் அண்டு அவங்களுடைய லீடர்ஸ், பெரிய பெரிய லீடர்ஸு, இது வரைக்கும் 5 லட்சம் 10 லட்சம் சம்பாரித்த லீடர்ஸை நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல 2 மாதம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அவங்க எவ்வளோ தான் நம்ம வந்து சொன்னாலுமே அவங்க மன மன கஷ்டத்தை வேணால் தீர்க்கலாம், தவிர பண கஷ்டத்தை யாராலும் தீர்க்க முடியாது. கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆகணும். அப்படி சப்போர்ட் பண்ணலன்னா லீடருக்கு இருக்க உண்டான தகுதியே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன், ஓப்பனாக சொல்கிறேன். சரி, சும்மா சம்பாதிக்கிறது, ஏன்னா இன்றைக்கி ஒரு 10 பேர் சேர்ந்தாலும் அந்த 10 பேரால் தான் நீங்கள் இவ்வளோ தூரம் லீடர்ஸாக போயிருக்கீங்க, இவ்வளோ தூரம் டேரக்டர்ஸாக போயிருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல அவர் 3 மாதம் லீவ் விட்டாங்கன்னா, நீங்கள் ஒரு உண்மையாக ஒரு கம்பெனி நிறுவனத்துக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும்னா கண்டிப்பாக உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்கள் அவர் 5 மாதம் கூட லீவ் விட்டுட்டோம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 5 மாதம் லீவ் விட்டோம், அது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் அவங்களை சப்போர்ட் பண்ண தேவையில்ல, அவங்களால தானே நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்களா, கண்டிப்பாக அவங்களை சப்போர்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரிங்களா? நான்லாம் என் டீமில் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டேன். இந்தாங்க எல்லாத்துக்கும் நீங்கள் இஎம்ஐ அவர் 5 மாதம் லீவ் விட்டாலும் சரி இஎம்ஐ கட்டுறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டேன். எங்கள் டீம் நம்பர் அதுக்காக எல்லோரும் வந்து ஏன்ட மோதிடுதாங்க, அவ்வளோதான். நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டீம் அவ்வளோ, அதுக்கு மேலே நான் ஒரு நபரோடு நான் சேர்க்கவும் மாட்டேன். கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் மட்டும்தான், அவங்களுக்கு கீழே அவங்களே நான் டீம் கொடுத்து கண்டிப்பாக நம்ம டீமில் வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும். இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு என்னை நம்பி சேர்ந்தவங்க நான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 5 மாதம் லீவ் விட்டார், நான் சப்போர்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வர நண்பர்கள் உங்களுக்கு கீழே கொடுக்கல, அவங்களுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணி எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சப்போர்ட் பண்ணால் தான் நிறுவனத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். சரிங்களா? இப்படி மக்கள் பயப்படுற இடத்துல நம்மளும் சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது மனிதாபிமானமே கிடையாது. ஸோ என்னை பொறுத்தவரை அதுதான். ஸோ அதனால் நம்ம நண்பர்கள் யாரும் பயப்பட தேவையே கிடையாது. தயவுசெய்து நல்லா கூலாக இருங்க. இன்னும் 2 மாதம் லீவ் விட்டாலும் சரி, என் நண்பர்கள் யாரும் பயப்பட தேவை, நான் இருக்கிற வரைக்கும் யாரும் பயப்படக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? உங்களுக்கு இஎம்ஐ கட்டணுமா, நான் கட்டி விட்டுறேன், ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டாம். சார் ஏதாவது அர்ஜென்ட்டாக ஏதாவது எனக்கு தேவைன்னா நான் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா நான் எப்படியாவது சமாளிச்சிருவேன், ஆனால் நீங்கள் சமாளிச்சிக்கிற மாட்டீங்க. ஸோ அதனால் நம்ம டீமில் உள்ள நண்பர்கள் யாருமே தயவுசெய்து பேனிக் ஆகவே கூடாது. ஐயோ சார் 2 மாதம் இருக்குது சார், நான் கடன் கட்டணும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வாழ உங்களுடைய வீடியோவை கரெக்டாக பாருங்கள். அவர் வந்து சம்பளத்தை தானே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாரு, ஒர்க்கை ஒன்று ஏன் ஸ்டாப் பண்ணல, அவர் ஸ்மூத்தாக தான் கொண்டு போயிட்டுருக்கிறார். ஸோ அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு புரட்சியாக உண்டாகுங்கிற நம்பிக்கையோடு நல்லா பயணம் செய்யுங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் கொண்டு போனவர் இன்னும் டாப் லெவலில் கொண்டு போகணுன்ற சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. அதனால் அவர் இன்னும் 2 மாதம் லீவ் விட்டாலும் நம்ம டீம் மெம்பர்ஸ் யாரும் பயப்பட தேவையில்லை, அதை நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா? மற்றபடிலாம் ஒன்றும் கண்டிப்பாக இனிமேல் ஆக்டிவாக வருவார், வரதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக. ஏன்னா இந்த கொஞ்சம் பிஸியில் இருக்கலாம். அவரை முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அந்த அவரே முகத்தை காட்டு கொஞ்சம் ஒரு நம்பிக்கையோட ஒரு மோட்டிவேஷனாக பேசினார்னா இன்னும் வேறு லெவலில் கம்பெனி வேறு லெவலில் போகும் உறுதியாக. அது அவர் கையில் தான் இருக்குது. இப்போ மக்களுடைய மனநிலை ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவர டயத்தில் சார் வந்து கொஞ்சம் அப்படியே முகத்தை காட்டி ஒரு ஹாப்பி, ஏன்னா முன்னாடிலாம் நல்லா ஹாப்பியாக பேசுவார். இப்போ கொஞ்சம் அப்படியே ஒரு பார்த்தாலே தெரியுது, நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பிஸியாக டயர்ட்னஸில் இருக்கலாம். ஸோ போக போக சரியாயிரும். யாரும் ஒரி பண்ணிக்க நம்ம நண்பர்கள் யாரும் தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா என்ன சார் வீடியோ வரல, வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் நம்முடைய whatsapp லிங்க் கீழே இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. யாருனாலும் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் அப்படிலாம் கிடையாது, யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். எந்த டவுட்னாலும் ரைஸ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். முடிஞ்சால் நான் பிஸியாக இருந்தால் அட்டன் பண்ண மாட்டேன். whatsapp கூட தாராளம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? நன்றி நண்பர்களே, all the best, thank you.